Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்துடைய இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2024ஆம் ஆண்டின் இந்த டிசம்பர் மாதத்துடைய கடைசி மாதமான இந்த நேரத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால துலாம் ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்கா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலை கிரக மாற்றங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசியில எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம், சுவாதி மற்றும் விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் பார்க்கலாம். முதல்ல துலாம் ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 2/12/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 16/12/2024 அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 20/12/2024 அன்று சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 25/12/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக 27/12/2024 அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் இப்படி தாங்க இருக்க போகுது. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த டிசம்பர் மாதத்தில் உங்க வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே துலாம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே அளவான பேச்சுடன் பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வேலையை எப்பொழுதும் சரியாக செய்து முடிக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் எதிலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்தை காரியத்தை செய்தாலும் துலாம் ராசி நேயர்கள் முழு தன்னம்பிக்கையுடன் ஈடுபட்டு அந்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். முக்கிய நபர்களின் அறிமுகமும் நட்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. துலாம் ராசி நேயர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாமே நடந்தாலும் மற்றவர்கள் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நேரலாம். இதனால துலாம் ராசி நேயர்கள் எதை செய்தாலும் அதிக கவனத்துடன் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. துலாம் ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய வியாபாரத்தில் வேகம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் அனைத்துமே நீங்களாம். அதாவது வியாபாரம் ரீதியாக இதுவரை உங்களுக்கு இருந்த தடை தடங்கள் இது அனைத்துமே நீங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்ட்னர்களிடம் இருந்து வந்த மனச்சிக்கல்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் மாறலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு திடீர் பயணங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். வியாபாரம் ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ நீங்க தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதற்கு ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல துலாம் ராசி நேயர்கள் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் மேல் அதிகாரிகளிடம் நீங்க அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு பல சலுகைகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு தக்க பலன் தகுந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதே நேரத்தில் எதிர்பார்த்த இடமாற்றமும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கவனமாக எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரலாம். அதே நேரத்தில் பிள்ளைகளிடம் கவனமாக இருப்பது, அன்பாக பேசுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. இந்த நேரத்தில் நீங்க பிள்ளைகளிடம் கோபப்பட்டீங்கன்னா குடும்பத்தில் இதனால உங்களுக்கு மன கஷ்டம், குழப்பங்கள் வரலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே நேரத்தில் அடுத்தவர்களிடம் பழகும்போது பெண்களுக்கு ரொம்பவே கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வீண் ஆசைகள் உங்களுக்கு மனதில் தோன்றலாம். இந்த மாதிரி ஆசைகள் மூலம் உங்களுக்கு சில கஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
இதனால கலைத்துறையை சேர்ந்தவர்கள் கட்டுப்பாடுடன் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த ஒரு செயலையும் கலைத்துறையை சேர்ந்த துலாம் ராசி நேயர்கள் யோசித்து செய்வது நல்லதுங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மையை தரலாம். அதே போல அடுத்ததாக அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் திடீர் தடை ஏற்படலாம். நீங்க என்னதான் திட்டமிட்டு செய்தாலும் அதுல ஏதாவது ஒரு தடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எதை செய்தாலும் கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். சக மனிதர்களை இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத அலைச்சல் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் திடீர் தடை, தாமதம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களை அனுசரித்து செல்வது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் பெரியோர் மற்றும் ஆசிரியருடைய அரவணைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில காரியங்கள் எதிர்மறையாக உங்களுக்கு நடக்கலாம். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில எப்படியாவது நடந்துவிடும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல சந்திரனுடைய சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் நட்சத்திரநாதன் ராகு தனதுடைய பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவாருங்க. இதனால சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இனிப்பும் கசப்பும் மாறி மாறி பலன்கள் கிடைக்கலாம். அதாவது ஒரு வகையில துன்பம் இருந்தாலும் இன்னொரு வகையில இன்பமான ஒரு விஷயம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக துலாம் ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையலாம். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் ஏதாவது ஒரு வகையில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க ஆலோசனை செய்து கொள்வது நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன் கிடைத்திருக்கு, என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி நேயர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனை கேற்றவாறு கண்டிப்பாக நடந்து கொள்ளலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.